எல்லாருக்கும் ஓகே தானே? ஆ ready sir, okay sir.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய அவசர மாநில செயற்குழு கூட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய அலுவலகத்தில் இன்று நெல்லையில் நடைபெற்றது. பல தீர்மானங்களை வைத்து இன்றைக்கு நடத்தியிருக்கிறோம். வருகிற தேர்தலை முன்னிட்டு எப்படியெல்லாம் நாம் பயணிக்கலாம் என்ற கருத்துக்களை பரிமாறி இருக்கின்றோம். அதே மாதிரி தாவாக்கா இறப்பு நிகழ்ச்சிக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய காஞ்சிபுரத்துடைய இளைஞரணி தலைவர் அருமை தம்பி மாலிக் அவர்கள் இறந்து விட்டார்கள். அதற்கும் நினைவஞ்சலி செலுத்திவிட்டு பல கருத்துக்களை பேசியிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே நடத்தப்பட்ட கூட்டம் தான் இன்றைக்கு மாநில செயற்குழு கூட்டம். ரொம்ப கேள்வி கேட்கலாமே, போயிடலாமே.
தீர்மானங்கள் எத்தனை தீர்மானங்கள் இருக்கு? எது முக்கியமான தீர்மானங்கள்?
அஞ்சே தீர்மானம், அஞ்சே தீர்மானம் கொடுத்துருங்களா?
அஞ்சே தீர்மானம் தான் போட்டிருக்கோம். கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
தேர்தலில் என்ன முடிவு எடுக்கிற மாதிரி தீர்மானங்கள் முக்கியம்.
ஒரு இது கொடுத்துருங்க. என்ன ஒரு தாங்க மற்ற.
தூத்துக்குடிக்கு சம்பவத்துல குழு வந்து பாஜக அனுப்பல, இந்த சம்பவத்துக்கு மட்டும் அனுப்பியிருக்காங்க. அது வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
எந்த இதுக்கு தூத்துக்குடிக்கு
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம்,
தூத்துக்குடி சம்பவம் நடந்துச்சுல, ஆஹ் அதுக்கு வந்து
ஸ்டெர்லைட் அப்படி சொல்லுங்க. எங்க தூத்துக்குடி சம்பவம் சம்பவம் நானும் எந்த மூணு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அந்த இதுக்கு வந்து குழு பாஜக அனு- அனுப்பல, இந்த கரூர் சம்பவத்துக்கு மட்டும் அனுப்பியிருக்காரு. வந்து டிடிவி தினகரன் இப்ப வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
அதாவது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் சம்பவம், அந்த அம்மா தான் அந்த நீதிபதியா இருந்தாங்க.
அருணா ஜெகதீசன், அருணா ஜெகதீசன்
ஒரு நபர்.
அருணா ஜெகதீசன் அவர்கள் தான் இருந்தாங்க. அவங்க ஜட்ஜ்மெண்ட் சரியா சொன்னாங்க, அதிகாரிகள் செய்த தவறு தான், அதனால்தான் ஃபயர் பண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. அந்த அதிகாரிகள் யார் என்பதை அரசு கைது செய்ய செய்யல. அப்ப அந்த கமிஷன், ஒன் மேன் கமிஷன் எதுக்காக அரசு போடுது?
பையன்
அவங்க இதுதான் தவறு, அதிகாரிகள் செய்த தவறு, காவல்துறை அதிகாரிகள் தான் தப்பு பண்ணிக்காங்கன்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்து சட்டமன்றத்திலேயே வாசிட்டாங்க, முதலமைச்சர் வாசித்தாங்க. ஆனா யாரையுமே கைது பண்ணல. ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ஏட்டையோ ஒரு எஸ்ஐ அவனையும் கை அவங்க ரெண்டு பேரை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு விட்டாங்க. ரிவோக் பண்ணி மணி சேர்த்தாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் கரூர் சம்பவத்திலையும்
அருணா அருணா ஜெகதீசன்.
முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்காங்க. அவங்க நீதிபதி கரெக்டாக செய்தாலும் கூட அரசு என்ன செய்யும்? இதுக்கு அதுக்கும் யோசிச்சு பாருங்க. இதுக்கும் ஒன்றும் பண்ணல, அப்போ அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்கிறதுனால அது மேல நம்பிக்கை இல்லை.
அவங்க பாராளுமன்ற எம்பிக்கள் குழு அனுப்புனதுல பாஜக உள்நோக்கத்தோட இது செயல்பட்டு இருக்குங்கிறத டிடிவி தினகரனே குற்றம் சாட்டியிருக்காரு. ஏற்கனவே பல சம்பவங்கள் நடக்கும்போது
அவருடைய குற்றச்சாட்டு அது, அவர் சகோதரர் டிடிவி சகோதரனுடைய அவருடைய குற்றச்சாட்டு. எந்த சூழ்நிலையில் அங்க அமைக்கப்பட்டது, இந்த ஸ்டெர்லைட்ல ஏன் அமைக்கல அப்படிங்கிறது அந்த அரசு தான் சொல்லணும், இல்லாட்டா நம்முடைய முதலமைச்சர் சொல்லணும். இதை நான் தனிப்பட்ட முறையில் தமிழக மக்கள் முன்னேற்ற சொல்ல முடியாது.
அதை மத்திய அரசு தான் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி நிலைப்பாடு இப்போ எப்படி இருக்குது சார்?
வெற்றி பெற்றது.
எல்லாரோட எதிர்பார்ப்புமே
நாங்கள் ஏற்கனவே நாங்கள் செயற்குள்ள விவாதம் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நிச்சயமாக போட்டியிடும், கூட்டணியில் தான் போட்டியிடும். எந்த கூட்டணி என்பது தேர்தல் காலகட்டத்தில் தான் செயற்குழு பொதுக்குழு கூட்டி முடிவெடுக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு பேசியிருக்கோம். எந்த கூட்டணி என்பது அந்த காலகட்டத்தில் நாங்கள் அறிக்கலாம்.
சார், கடந்த ஐந்து ஆண்டுகளாக போட்டியிடாத காரணத்தால கட்சி அங்கீகாரம் ரத்துன்ற மாதிரி தகவல்லாம்
எங்களுக்கு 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 பிறந்தது
அது முற்றிலும் தவறு, எங்களுக்கு அது பொருந்தாது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில பானை சின்னத்துல போட்டிட்டு இருக்கோம். அது தெரியாம டைப் அடிச்சவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு சொல்றேன், தேர்தல் கமிஷன் செய்தது இந்த விஷயத்தை சரியல்ல, தவறு. சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி பதிவு செய்வதற்கு மட்டும்தான் நீ அந்த அவங்களுக்கு உரி அதிகாரம் இருக்க தவிர அவங்க எடுப்பதற்கு அவங்களுக்கு அதிகாரம் எதுலையுமே கிடையாது.
அதிகாரம் அதிகாரம் அதிகாரம்
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க உள்ள சேர்த்திருக்காங்க, எடுக்க அதிகாரம் மாதிரி அவங்க சேர்த்திருக்காங்க.
பத்தொன்பது பத்தொன்பது
ஆமா, ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு அதை சொல்லுது, அவங்க தேர்தல் கமிஷனுக்கு அதிகாரமே கிடையாது. அதனால அது செய்தது தவறு. நாங்க சென்னையில நம்முடைய பொதுச் செயலாளர் பிரிசிலா பாண்டியன் அவர்கள் கொடுத்துட்டாங்க.
அப்பீல் ஏற்கனவே விலக்கு கொடுத்துட்டோம்.
டெல்லியில போய் அதுக்கு ஒரு முப்பது நாள் டைம் இருக்கு, வேலைக்கு போய் நாங்கள் பதிவு செய்வோம். அது நிச்சயமாக அது ஒன்றும் விஷயம், அது பெரிய விஷயமா நாங்கள் எடுத்துக்கல. நிச்சயமாக அதை ரத்து பண்ண முடியாது.
பதிவை திரும்ப பெறுவோம்.
பல செய்தியாளர் சந்திப்புல வந்து திமுக காங்கிரஸ் பற்றி பல விமர்சனங்கள் வச்சிருக்கீங்க. ஸோ இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து இப்போ நீங்க சொல்றீங்க காலங்கள் நெருங்கும் போது அறிவிப்போன்றீங்க.
ஆமா,
ஸோ திமுக காங்கிரஸ் வாய்ப்பே இல்லை, மீதி இருக்கிறது ரிமைனிங் பாஜக தான். பாஜக இதை எடுத்துக்கலாமா?
அது எப்படி நீங்க சொல்ல முடியும்?
தேர்தல் தேர்தல் வெற்றியை பொறுத்து
அது தேர்தல் கால ஒரு கூட்டணி என்பது தேர்தல் காலகட்டத்தில் எடுக்கிற முடிவு தான். எப்பவுமே ஒரு கூட்டணி என்பது நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்பதுதான் கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள். எல்லா அரசியல் கட்சிக்கும் அதான் பொருந்தும். அதனால அந்த காலகட்டத்தை அந்த சூழ்நிலையில தான் நம்ம அதை முடிவெடுப்போம். இப்போதைக்கு சொல்வதற்கு இல்லை.
ஏதேனும் மனஸ்தாபம் ஏதாவது இருக்கா சார்?
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் ஒண்ணு சும்மா தான்.
எதுவும் இல்லை, சுமூகமாக தான் இருக்கு.
சார், Vijay இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு கட்சி தலைவராக முன்னெடுத்து வர்றாரு. அவருக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு மூத்த தலைவர் அறிவுரை என்ன?
என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு வந்து அந்த சம்பவம் நடந்தது ஒரு துரதிருஷ்டவசமானது, அது நடந்திருக்க கூடாது, நடந்துச்சு. எந்த சூழ்நிலை என்பது விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க. அதோட மட்டும் இல்ல, ஒரு நேர்மையான அதிகாரியை நேற்று டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அஸ்ரா கார்க் ஒரு நேர்மையான அதிகாரி, உங்க பத்திரிகை துறைக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். திருநெல்வேலி எஸ்பியா இருந்திருக்காங்க, எல்லா மா மாவட்டங்களையும். அவர் நேர்மையான அதிகாரி, யாருக்கும் வளைந்து போகிறவர் இல்லை, அரசியல்வாதிக்கும் வளைந்து போக மாட்டாரு, நீதி நேர்மை அவர் தான், அதிகாரிகளுக்கும் வளைந்து போக மாட்டார்.
உண்மையான
அப்படிப்பட்ட நல்ல அதிகாரியை போட்டிருக்காங்க, அஸ்ரா கார்க் ஐஜியை போட்டிருக்காங்க. அதனால விசாரணை நல்லபடியா நடக்கும். ஆனா சகோதரர் விஜய்க்கு நான் சொல்வது அறிவுரை என்னன்னு சொன்னா, மக்களை மக்களுக்காகத்தான் நீங்கள் என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியில் இறந்தவர்களை உடனடியாக சந்தித்திருக்க வேண்டும். அவர் அங்கிருந்து சென்றது தவறுதான். அது எந்த சூழ்நிலையில் போனார் என்பது அவர் தான் சொல்ல முடியும். ஆனால் பேர்க்கக்கூடாது. ஒரு தலைவனாக இருக்கின்றவர்கள் மக்களை சந்தித்திருக்க வேண்டும். மூணு நாள் கழித்து கூட இன்னும் சந்திக்காது வருத்தத்துக்குரியது. இதுதான் உண்மை.
மத்திய தேர்தல் ஆணையம் வந்து எப்படி செயல்படுது? அதாவது வாக்கு திருட்டுங்கிற ஒரு இது காங்கிரஸ் வச்சு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கு. இந்தியா ஃபுல்லாக சொல்றாங்க, அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் சொல்லுறாரு, பேரணி நடத்துறாரு. தமிழகத்துல அந்த மாதிரி ஒரு சாத்தியக்கூறு பண்ணிடுவாங்களான்னு ஒரு பயம் அச்சம் இருக்கு.
இல்ல, அதெல்லாம் கிடையாது, வாய்ப்பே இல்லை. அது ஒரு அரசியலுக்காக வேண்டி ஒரு பேசுறதுதானே தவிர, அவர் மிஸ்டர் ராகுல் காந்தி பேசுறது அரசியலுக்காக வேண்டி பேசுறாரு. அது உண்மையா பொய்யா என்பது தேர்தல் வரும்போது தான் தெரியும், இப்ப தெரியாது. அவங்க சொல்றாங்க, ஒருத்தர் மேல பழிய போட்டிருக்காங்க, அதை ப்ரூவ் பண்ணலையே. ப்ரூவ் பண்ணாதான் நான் அதை ஏற்றுக்க முடியும். ப்ரூஃப் இல்லையே.
சபா
தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, தவறான முறையில் தான் ராகுல் காந்தின்னு சொல்றாங்கன்னு தான் சொல்றாங்க.
நான் நான் தவறுன்னு சொல்றதை விட முடிவு தேர்தல் தான் சொல்ல முடியும், இப்ப சொல்ல முடியாது. உங்க மேல பழி போட்டிருக்காங்க, அவர் இப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு யூகத்தில் பதில் நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
நடவடிக்கைகள் இல்லை.
ஆமா,
சார் சபாநாயகர் சொல்றாரு, தென் மாவட்டங்கள்ல எங்கேயுமே வந்து ஜாதி பிரச்சனையே இல்லை, குறிப்பா திருநெல்வேலியில ஜாதி பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சபாநாயகர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு சமீ சமீப காலங்கள் முன்னாடி.
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் நானே ஏற்கனவே சொல்லுங்க,
ஆமா, அது ஆர்டிஐல என்ன எடுத்திருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஆறு ஆண்டுகள்ல அறுநூத்தி முப்பத்தி மூன்று வழக்குகள் தென் மாவட்டங்கள்ல மட்டும் ஜாதிய வன்கொடுமைகள் பதிவாயிருக்குது. பதினொன்றரை கோடி இழப்பீடா தமிழக அரசு வழங்கியிருக்குது. ஸோ ஆர்டிஐல ஒரு கருத்தும் சபாநாயகர் ஒரு கருத்தும் சொல்றது எப்படி பாக்குறீங்க?
சபானுடைய பார்வை அது. நீங்க சொன்ன மாதிரி ஆர்டிஐல போல வழக்குகள் இருந்து போட்டு பதினோரு கோடிக்கு மேல கொடுத்துருக்காங்கிறது உண்மைதான், இல்லைன்னா சொல்ல. அது எந்த சூழ்நிலையில அந்த கொலை நடந்துச்சு, ஜாதிய கொலையா ஆணவ கொலையா என்பது உங்களுக்கு சமீபத்தில் நடந்தால் ஆணவ கொலை, உங்களுக்கு நான் ஏற்கனவே பதிவு பண்ணி கவின் கொலை ஆணவ கொலை, இந்த மாதிரி நடந்தது சம்பவங்கள் உண்மைதான், இல்லை என்று சொல்லுது. அவரு எந்த ஆங்கிள் அதை சொன்னாருன்னு அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும், நான் சொல்ல முடியாதுல்ல.
ஒரு சபாநாயகர் திமுக தொடர்ச்சியா பாதுகாக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காரு.
இல்ல அவர் திமுக இருக்காரு, அப்புறம் திமுக பாதுகாம இருப்பாப்பா, இது எப்படிங்க நீங்க சொல்றது?
சபாநாயகர் பொதுவான இல்ல சார், சபாநாயகர் பொதுவானவர் தானே.
அப்படி இல்லைல்ல. ஒரு அரசியல் கட்சியில சபாநாயகர் பொதுவானவரை போடுறாங்க, யார் வின் பண்றாங்களோ அவங்கள ஒருத்தர் தான் போடுறாங்க. அப்போ அவர் திமுக தானே. இப்ப அவர் சபாநாயகர் தனியா நிற்பாரா? நிற்க மாட்டாங்க, திமுக தானே. திமுக சார்ந்தவங்க திமுகவுக்கு தான் சாதகமா சொல்லுவாங்க, அது தப்பு இல்லையே. இப்போ நான் ஒரு அரசியல் கட்சியில நான் வந்து கூட்டணி வச்சேன்னா அந்த அரசியல் கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறது தானே நியாயம், அதானே நியாயம். அதுதான் அப்படித்தான் சொல்லுவாங்க.
கரூர் சம்பவத்துல பல்வேறு சதிகள் இருக்கிறதா நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்றாங்க, அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்லி அரசு நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து கைது நடந்துட்டே இருக்கு.
சட்டமன்றத்துக்கு சபா
யூடியூப்ல ஒரு தகவல் பதிவு பண்ணாலும் கைது பண்றாங்க, சமூக வலைதளத்துல பதிவு பண்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
என்ன கேட்டா யூடியூப்பை பூரா முடக்கணும்னு சொல்லுவாங்க. யூடியூப் யூடியூப்னால தான் மக்கள் குழம்புறாங்க. தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்புறது இந்த யூடியூப் பண்றவங்க தான். அதுதான் இன்னைக்கு தமிழ்நாடுல இந்தியாவே உலகத்தையே அழிக்கிறது இந்த யூடியூப் தான். இந்த யூடியூப்பை ஸ்டாப் பண்ணாலே நாடு திருந்தும் நான் சொல்றேன். அவங்க தான் தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்பி விடுறாங்க. அது ஒரு விசாரணை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு அதிகாரிகள் போட்டிருக்காங்க, அது ஒரு பக்கம் ஒருத்தன் அப்படி போடுறது, இவங்க இப்படி போடுறது, விளம்பரத்துக்காக வேண்டி போடுறாங்க, அது தவறு.
விளம்பரத்தை
Vijay வந்து பாஜக தான் இயக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சி டீம் அப்படிலாம் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் சொல்லல, இப்பதான் சொல்லல, யூடியூப் தான் எல்லாம் புரளி கிளப்புறாங்க. அப்புறம் ஏன் அவர் ஏன் பாஜக திட்டுறாரு மேடையில?
இப்படி மேடையால வந்து
இல்ல இல்ல அவர் ஏன் திட்டுறாரு? அப்போ டேரக்டாவே சொல்லி நான் ஆதரவுன்னு சொல்லிட வேண்டியது. அவரு அவரு அசைன்மெண்ட் எப்படிங்க வரும்?
ஒரு அசைன்மெண்ட் மாதிரி சொல்றாங்க.
உங்களை திட்டிட்டு உங்களுக்கு அசைன்மெண்ட் போடுறதா? அது நம்மளா எடுத்துக்கிற விதம் தான்.
இருக்கு இல்லைன்னு அவர் தானே சொல்ல முடியும். ஒரு கட்சி தலைவர் தானே சொல்லணும். ஆமா நான் அவரோட தான் இருக்கேன்னு சொல்லணும். அவர் சொல்லவே இல்லையே. அவர் எல்லாத்தையும் இப்ப சங்கட்டு பண்ணி திட்டுறாரு. அது என்ன முடிவுல இருக்காருன்னு அவர் தான் சொல்லணும்.
நெல்லை மாவட்டம் வந்து வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பா போகுது. என்ன உங்களுக்கு சந்தேகம்?
இல்ல, இப்ப போன திருப்பு இருக்கிற இந்த திருப்பு தொழில் வளம் அதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தொழில் வளம் இப்போ சிப்காட்லாம் வந்திருக்குல்ல, சிப்காட் வந்திருக்கு.
மதுரை
மாநகராட்சியை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். எல்லா இடத்தையும் தோண்டி போட்டு வேலை நடந்துட்டு இருக்கு, அது தெரியும். எல்லாமே சீர் சீர் கொலையாமல் நிரந்தரமாக டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க நெல்லை மாவட்டத்தை. எல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
சார், மின் வாரியம், போக்குவரத்து கழகம் இந்த இதெல்லாம் கோரிக்கை வலியுறுத்தி தொடர் போராட்டங்கள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ஓய்வூதியம் தரணும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரணும்.
இல்ல அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைய நிறைவேற்றவில்லை என்பதற்காக போராடுறாங்க. அது உண்மைதான். இப்போ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இந்த மாதிரி போக்குவரத்து துறை, இது மாதிரி அவங்க போராடுறதுக்கு காரணம் அவங்க உரிமைகளுக்காக அவங்க போராடிட்டு இருக்காங்க.
அரசு கவனத்தை
அரசு கவனம் செலுத்தணும்னா அவங்க போராடினா தான் தெரியும். ஆனா போராட்டத்தின் வாய அரசு கவனத்தை ஈர்ப்பு கொண்டு வாங்க. இதுதான் உண்மை.
சார், நவம்பர் மாதம் பருவமழை ஆரம்பிக்க போது சிட்டி பருவமழை ஆரம்பிக்க போது சிட்டி ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. இருக்கிற ஐம்பத்தஞ்சு வார்டுமே பெரும்பாலான சாலைகள் ரொம்ப மோசமா இருக்குது. நெல்லை மாநகராட்சி தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம மாவட்டத்தை பத்தி பேசுறோம்.
சிட்டி பூரா இல்ல, தமிழ்நாடு பூரா அப்படித்தான் இருக்கு. ஆமா,
ஸோ சிட்டிக்குள்ள ரொம்ப மோசமா இருக்குது. நெல்லை கார்பரேஷனோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது, என்ன சொல்றீங்க?
கார்பரேஷன் மேயர்கிட்ட நான் நிறைய திருப்பி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறேன். கூடிய விரைவில் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா செஞ்சிருவோம், தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. அது வாக்குறுதியா பொய்யாங்கிறத போக போக தான் தெரியும். அவர் அவருக்கு கொடுக்க அசைன்மெண்ட் நான் கண்டிப்பா செஞ்சு கொடுத்துருவேன், சீக்கிரமா முடிச்சிருவேன். பாதாள சாக்கெல்லாம் நிறைய இங்கே தோண்டி போட்டிருக்காங்க. அந்த வேலைகள் துரிதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. டெண்டர் கால்பா பண்ணி கொடுத்துட்டோம், வேலை சீக்கிரமா முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லது நடந்தால் நமக்கு சந்தோஷம். அவ்வளோதான்.
இந்த சுற்றுப்பயணம் எப்ப கிளம்புறீங்க? என்ன தொகுதி வாரியா?
அடுத்த மாசத்துல ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னால உங்களுக்கு பத்திரிகை நான் செய்தி கொடுப்பேன்.
நவம்பர் மாதம் சட்டமன்ற தொகுதி வாரியா?
நவம்பர்ல இருந்து ஆரம்பிப்பேன். ஆமா, ஒவ்வொரு சட்டமன்றமும் தமிழ்நாடு முழுவதும்.
இந்த கூட்டணின்னு ஒரு சஸ்பென்ஸாவே இருக்குது சார். கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க.
அரசியல்னாலே அரசியல்னாலே அதுதானே சஸ்பெண்டா இருக்கணும்.
இல்ல கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க.
வெற்றி
அந்த முடிவை கொஞ்சம் அறிவிப்போம்னு சொல்றேன்.
ஆலோசனை கலந்தாலோசனை இருப்பீங்க.
சீக்கிரமா அறிவிக்கிறேன்.
வெற்றி போட்டின்னு போட்டுருக்காங்க.
சார், ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சார் சார் நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்த இப்ப வைகோ அவர் வந்து உடல்நல சரியில்லாம ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை அனுமதிக்கப்படுகிறார் தற்சமயம்.
வெற்றி போட்டின்னு என்ன போட்டுருக்காங்க?
இப்பதான் எனக்கு தெரியல, நீங்க சொல்றீங்க.
இப்பதான் இப்பதான்.
அவர் மூத்த தலைவர், மூச மூத்த அரசியல்வாதி. அவர் சிறந்த குணமடைந்து நிரந்தரமாக மக்களுக்கு சேவை செய்ய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வர வர வாழ்த்து.
அதிமுக மூன்று நான்கா பிரிஞ்சிருக்கிறாங்களா சார்? ஒன்றிணைய வேண்டும் தான் பாஜக முயற்சி பண்றாங்க.
அது வந்து மூணு நாளுன்னு எப்படி சொல்ல முடியும்? தலைவர்னு இருக்கும்போது கிளையில ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனா அது அதிமுக சொல்லணும்.
ஒன்றிணைக்க வேண்டுங்கிறது தானே வந்து மத்திய அரசோட
இன்றைக்கு சூழ்நிலையில அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் அதிமுக. இது தேர்தல் கமிஷனால் ஒத்துவைக்கப்பட்டது ஒப்புவிக்கப்பட்டது. அதனால அதிமுக ஒண்ணுதான், அதுல இருந்து ரெண்டு பேர் மூணு பேர் பிரிஞ்சாங்கிறதுனால பிரிஞ்சுட்டு நீங்க முடிவெடுத்துறாங்க. இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். இன்னைக்கு என்டிஏவோட தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். அதுதான் இப்போ உண்மையானது தான். அதில் மாற்று கருத்து. பிரிந்ததுனால் பிளவு விட்டு நீங்க முடிவெடுத்துறாங்க. அது
ஒன்றிணைய தானே சார் தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள்
இல்ல, எல்லாம் ஒன்னா இருக்கணும், எல்லாரும் விரும்புறது தானே. மக்கள் எல்லாம் அதுதான் விரும்புவாங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் தான் விரும்புவாங்க.
ஏன்னா இரண்டு மூன்று பிரிவா பிரிஞ்சுதான் வந்து லாஸ்ட் டைம் எலெக்ஷன்.
பிரிவுன்னு சொல்ல முடியாது. எங்கிட்ட இருந்து ஒருத்தர் போயிட்டாருன்னா அது பிரிவு இல்லை, அவரு விட்டு விலகிருக்காருன்னு அர்த்தம். பிரிவுன்னு எப்படி சொல்றீங்க?
சரி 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 விலகல்னே எடுத்துக்கலாம்.
அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரா? ஆமா, அந்த விலகல்னால ஒரு பாதிப்பு கட்சிக்கு வராது, வராது வராது வராது.
அந்த விலகல் காரணமாக தான் வந்து வெற்றி பாதிப்பு பாதிப்பு
அவர் விலகல்னால கட்சிக்கு பாதிப்பு வராது.
லாஸ்ட் எலெக்ஷன் எப்படி தானே சார் போச்சு?
எப்படி சொல்றீங்க?
பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதிமுக தானே லாஸ்ட் ஆச்சு.
அரசியல் கூட்டணி பிளவு என்பது வேறு, தனிப்பட்ட கருத்துல பிரிவு என்பது. இது தனிப்பட்ட கருத்துல பிரிஞ்சதுதான், இது பிளவு அல்ல, தனியா விலகி இருக்காரு அவர்.
காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க.
ஆ ஆகலாம், ஆகாமல் இருக்கான். தனிப்பட்ட நபரை வந்து நீங்க விமர்சனம் செய்யக்கூடாது. தனியா போயிருக்காரு, அவ்வளவுதான். அவர்கிட்ட தொண்டர்கள் இருக்கணும், இல்லை அவர்கிட்ட படைகள் இருக்கணும், இல்லைன்னா அவர்கிட்ட பெரிய மாசு இருக்கணும். அப்படிலாம் இல்லாதவங்கள நீங்க பேசக்கூடாது. அவங்க கட்சியில இன்டர்னல் ப்ராப்ளம், அவர் வெளியில போயிருக்காரு, அவ்வளவுதான். நாளைக்கு சேர்ந்துருவார். ஒன்றும் நம்ப சேரலன்னா அது அவங்க இஷ்டம் தான், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா அரசியல் என்பது அதிமுக ஒண்ணுதான்.
சேரு சேருவாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
அது அவர் தான் சொல்லணும்.
உங்க கருத்து, உங்க உங்க கருத்து, உங்க ஒப்பீனியன்.
யாரு பிரிஞ்சாங்களோ சேர்ந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, இதுதான் நாங்க சொல்லக்கூடிய கருத்து. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை,
இதான் அந்த தலைப்பு தான் எதிர்பார்த்தேன்.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
ரைட்.
Thank you sir.
நன்றி நன்றி நன்றி.